ஹாய் ஹலோ. பொதுவாக நம்ம நிறைய வெளியே பல ஊருங்களுக்கு போயிட்டு நிறைய பல இடங்களெல்லாம் பார்ப்போம். ஆனால் நம்ம கிட்ட, நம்ம வீட்டுக்கிட்ட, நம்ம ஏரியாவில் இருக்கிற இடங்களுக்கு நம்ம போகவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கலைஞர் நூற்றாண்டு காலநிலை பூங்கா. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் திறந்த உடனே இந்த பார்க்கை வந்து இங்கே ஓப்பன் பண்ணாங்க. ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு சான்ஸே அமையல. இன்னைக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்குறேன். நீங்களும் என் கூடயே வந்து பாருங்க.
நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த கலைஞர் சென்டினரி கிளைமேட் பார்க்கு. ஊர்லேருந்து வரவங்கெல்லாம் கூட டைம் கிடச்சிதுன்னா பக்கத்துலேயே இருக்கிற இந்த பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரியலி சூப்பருங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்க்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்க்கு. ஸோ நிறைய பேர் ரெகுலராக வாக் பண்ணுறாங்க மார்னிங் அண்ட் ஈவினிங்கு. ஸோ மார்னிங்கில் ஃபோர் ஹவர்ஸ் திறந்துருக்காங்க, ஈவினிங் ஃபோர் ஹவர்ஸ் திறந்துருக்காங்க. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நிறைய greenish plants, flowers and then rest rooms, நிறைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹேண்ட் வாஷிங்க்கு. ஸோ குட்டீஸ்லாம் வந்து நம்ம ரொம்ப செலவு இல்லாமல், இப்போ குட்டீஸ் எல்லாம் எங்கன்னா வெளியில் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே செலவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்த மாதிரி பார்க்கு கூட்டிகிட்டு வந்தால் நேச்சுரல் ஏரும் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க விளையாடுறதுக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த பார்க்கு. இன்னும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு சீசா, ஸ்விங் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் அண்ட் பெரியவங்க நடக்கிறதுக்கு வந்து பாத்வேஸ் அண்ட் உட்காந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு லானு, சுற்றிலும் அழகழகு செடிங்க ரொம்ப கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதில் முக்கியமான ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாச்சூஸ், ஒரு மாதிரி ஒரு மெட்டல் ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்குறாங்க. அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. ஃபோட்டோ ஸ்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் கூட நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் அண்ட் இந்த மாதிரி ஸ்பாட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எங்கள் சேனலுக்கு ஒரு like, share and subscribe. Thank you. Bye.